Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஃபேமஸான இயக்குனரான KS ரவிக்குமார் அவர்கள் ரஜினி சாரை வச்சும் கமல் சாரை வச்சும் நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. அது என்ன மாதிரியான படங்கள், வெற்றி தோல்வி நிலவரம் இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம பண்ணிடுங்க. லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஹீரோ நம்ம தலைவர் ரஜினி சார் தான். ரஜினி சாரை வச்சு 1995ல ஃபஸ்ட்டு படம் முத்து படம். இந்த படம் ஒரு மலையாள படம் ரீமேக்கு. இந்த படத்தில் ரஜினி சார், மீனா மேடம் சொல்லிட்டு நிறைய கேஸ்ட் குரூப் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஜப்பானில் மிகப்பெரிய ஓப்பனிங். இந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி தான். அடுத்து ரெண்டாவதாக 1999ல படையப்பா படம். இந்த படத்தில் Sivaji sir, Rajini sir, Soundarya ma'am இப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி தான். குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக கவர் பண்ண மூவி தான் நம்ம படையப்படம். இந்த படத்தில் நம்ம நீலாம்பரியோட கேரக்டரை யாரும் மறந்திருக்க வாய்ப்பே இல்லை. அடுத்து மூணாவதாக 2014ல இதே KS ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினி சார், சோனாக்ஷி சின்ஹா, அனுஷ்கா செட்டி நடித்த படம் தான் லிங்கா படம். ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி பெறல, ஒரு ஆவரேஜான ஒரு சுமாரான மூவின்னு சொல்லலாம். இந்த மூணு படங்களும் ரஜினி சாரை வச்சு KS ரவிக்குமார் இயக்கியிருக்காரு. அண்டு KS ரவிக்குமார் ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் கதை எழுதியிருக்காரு. ரஜினி சார் நடிப்பில் வந்த படம் தான் கோச்சரன் படம். இது ஒரு அனிமேஷன் படம். இந்த படத்துக்கு கதை மட்டும் KS ரவிக்குமார் அவர்கள் எழுதியிருக்காரு. அடுத்ததாக KS ரவிக்குமார் அவர்கள் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வச்சு எடுத்த படங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1996ல அவ்வை சண்முகி படம். இந்த படத்தில் கமலஹாசன், மீனா, மணி அண்ணன், நாசர், ஜெமினி கணேசன் சொல்லிட்டு மிகப்பெரிய பட்டாளம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் கமலஹாசன் மாமியாக மிரட்டியிருப்பார். இந்த படம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படமும் ஒரு வெற்றி அடைஞ்ச படம் தான். அடுத்து 2000ல வந்த படம் தான் தெனாலி. இந்த படத்தில் கமலஹாசன், தேவயானி, ஜோதிகா, ஜெயராம் சொல்லிட்டு எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு கமலஹாசன் மலையாளியாக வேற ஒரு லாங்குவேஜில் சும்மா மிரட்டியிருப்பார். வழக்கம் போல் KS ரவிக்குமார் கமலஹாசன் கூட்டணியில் வந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சது. அடுத்து மூணாவதா 2002ல ரிலீஸ் ஆன படம் தான் பஞ்சதந்திரம். இந்த படத்தில் கமலஹாசன், சிம்ரன், ஊர்வசி, ஜெயராம், ஸ்ரீமன், ஐஸ்வர்யா, ரம்யா கிருஷ்ணன், ரமேஷ் அரவிந்த், நாகேஷ் சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் 5 நாயகர்கள் தெரியாமல் பார்ட்டிக்கு போயிட்டு ஒரு கொலையை மாட்டிக்கிறாங்க. ஆனால் அந்த கொலை அவங்க பண்ணல. அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்கன்றது தான் அந்த பஞ்சதந்திரம் படத்தோட மொத்த கதை. இந்த படம் மாதிரி தமிழ் சினிமாவில் சிவாஜி சாருக்கு அடுத்து வேறு எந்த ஒரு ஹீரோவும் பண்ணதில்லை, பண்ண முடியுமான்னு தெரியல. அந்தளவு சூப்பராக பண்ணியிருப்பார் கமலஹாசன் அவர்கள். இந்த படம் ஒரு வெற்றி பெற்ற படம் தான். அடுத்து 2008ல கமலஹாசன் அசின் நடித்து KS ரவிக்குமார் இயக்கத்தில் வந்த படம் தான் தசாவதாரம். இந்த படத்தில் கமல் சார் 10 கெட்டப்பில் பின்னிருப்பார். இதுவரை தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஹீரோவும் பண்ணாத ஒரு மிகப்பெரிய சாதனை. இந்த படம் 12ஆவது நூற்றாண்டில் நடந்த ஒரு கதையை மையமாக வச்சு படம் எடுத்திருப்பாங்க. உண்மையிலே இந்த படம் அருமையாக இருக்கும். இந்த படமும் வெற்றி படம் தான். கலெக்ஷன் வைஸாகவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தான். அடுத்து 2010ல மன்மத அம்பு. கமலஹாசன், த்ரிஷா, மாதவன் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு காமெடி ரொமான்டிக் மூவி தான். இந்த படத்தில் சூர்யா ஒரு பாட்டுக்கு மட்டும் கெஸ்ட் ரோல் ஆடிருப்பார். அதுக்கு காரணம் கமலஹாசனுக்கு மேலே இருக்க ஒரு மிகப்பெரிய மரியாதை தான். ஆனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதான் பார்த்தா ஒரு கேள்விக்குறி தான். இந்த படம் சரியாக போகல, கிட்டத்தட்ட ஃப்ளாப்னே சொல்லலாம். ரஜினி சாருக்கும் KS ரவிக்குமார் அவர்கள் வெற்றி தோல்வி மாற்றி மாற்றி கொடுத்த மாதிரி கமல் சாருக்கும் KS ரவிக்குமார் அவர்கள் வெற்றி தோல்வி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காரு. ஆனால் ரஜினி சாரோட கமல் சாருக்கு ஒரு படி மேலே நிறைய வெற்றிகள் கொடுத்துருக்காரு சொன்னால் கண்டிப்பாக அது உண்மைதான். உங்களுக்கு KS ரவிக்குமார் அவர்கள் ரஜினி சார் கமல் சார் வச்சு பண்ண படங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எது பிடிக்கும், எந்த படம் உங்களுக்கு பாதிச்சிருக்கு, அதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.